அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லையில் நான் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். கதை. கூடலூர் என்ற அழகிய சிற்றூரில் நல்லக்கண்ணன் என்ற ஓர் விவசாயி இருந்தார். அவர் தோட்டத்தில் அதிக மரங்கள் இருந்தது. அதுவில் ஓர் உயரமான மரத்தில் பருந்து ஒன்று கூடு கட்டி முட்டையிட்டது. அன்று அங்கு பலமான காற்றுடன் மழை பெய்தது. அதுவில் பருந்து கூடு கட்டிய மரம் வேருடன் சாய்ந்தது. அதுவில் உள்ள ஓர் முட்டை உடையாமல் இருப்பதை பார்த்த விவசாயி அதை தன் வீட்டிற்கு எடுத்துச் சென்று தன் வீட்டில் உள்ள கோழி முட்டைகளோடு அடை காக்கச் செய்தார். சில நாட்களுக்கு பின் கோழி குஞ்சுகளுடன் பருந்து குஞ்சும் பொரித்தது. கோழி குஞ்சுகளுடன் சகஜமாக பழகியது. தாய் கோழியோடு இரை தேடச் சென்றது. அப்பொழுது கோழி குஞ்சு பருந்து குஞ்சை பார்த்து, அங்கே பார், எவ்வளவு உயரத்தில் அந்த கழுகு பறக்கிறது, நம்மால் அவ்வளவு உயரத்தில் பறக்கவே முடியாது என்று கவலையுடன் கூறியது. அதை கேட்ட பருந்து குஞ்சும், ஆமாம், நம்மால் அவ்வளவு தூரத்தில் பறக்க முடியாது என்று கூறியது. பருந்து குஞ்சிற்கு மேகத்தை தாண்டி பறக்க வலிமை இருந்தாலும் கோழி குஞ்சுகளுடன் சேர்ந்ததால் தன் வலிமையையே
யாராவது?
உணராது போனது. இக்கதையின் மூலம் நாம் அறிந்து கொண்ட கருத்துக்கள்: நாம் எவ்வளவு பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் திறமையற்றவர்களோடு சேரும்போது திறமையற்றவர்களாகவே மாறிவிடுகிறோம். நன்றி.